அட, வெளிய செம்ம புயல் மழையா இருக்கே, நிறைய தண்ணி வேற தேங்கி நிக்குது. இதுல ஐசக்க விட்டோம்னா அவன் ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாடுவான். சரி, போய் ஐசக்க கூட்டிட்டு வரலாம். ஐசக், எப்ப பார்த்தாலும் போனே பாத்துட்டு இருக்க, வெளிய நிறைய தண்ணி தேங்கி நிக்குது பாரு, வா போய் குளிக்கலாம், செம்ம ஜாலியா இருக்கும். ஐசக், அங்க பாரு எவ்வளவு தண்ணி இருக்குன்னு, போ போய் விளையாடு. ம் போ. என்ன தம்பி ஜாலியா இருக்கா? சரி சரி விளையாடு. நான் மழையில நனைஞ்சா அப்புறம் எனக்கு ஜுரம் புடிச்சிரும். நான் உள்ள போறேன்.
மோனிகா, வெளியே மழை பெய்யுது, வெளியே நின்னு என்ன பண்ற? வா உள்ள. ஆமா, உன் தம்பி எங்க?
அம்மா, தம்பி வெளிய தண்ணியில குளிச்சிட்டு இருக்கான்.
என்ன தம்பி, நீ வெளியே தண்ணியில விட்டு வந்தியா?
ஆமாமா, தோ வெளிய பாருங்க. தோ பாருமா, தம்பி வெளிய எவ்வளவு ஜாலியா குளிச்சிட்டு இருக்கான்ட்டு.
அடி பாவி, அவன் இந்த தண்ணியில குளிச்சா அவன் உடம்புக்கு என்ன ஆகுறது? தள்ளு, நான் போய் அவனை தூக்குறேன். இங்க பாரு, அவனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. என்ன சும்மா பாத்துட்டு இருக்க? போய் டாக்டர் கால் பண்ணு.
ஆ சரிம்மா, தோ உடனே பண்றேன்.
ஹலோ
ஹலோ டாக்டர், என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வாங்களேன்.
ஆ வரேம்மா.
ஆ
ஐயோ மோனிகா, அங்க பாரு, வீட்டுக்குள்ள பைத்தியம் வந்துச்சு. அது முதல்ல தெத்து.
ஐயோ மேடம், நான் பைத்தியம் இல்ல, நான் டாக்டர். நான் டாக்டர் வையாபுரி.
என்னது, நீங்க டாக்டரா? ம், நாங்க இவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, என்னன்னு பாருங்க.
மேடம், உங்க பையனுக்கு சளி ரொம்ப முத்தி இருக்கு, அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
அப்படியா? சரி சரி போடுங்க. ஆனா அவன் அழக்கூடாது, கவனமா பாத்துக்குங்க.
இந்தா உன் தம்பி புடி, நான் இன்ஜெக்ஷன் ரெடி பண்ணணும்.
ஆ நான் ஏன் பிடிக்கணும்? நீங்க டாக்டர் தானே, நீங்களே புடிங்க.
ஏய், இவன் உன் தம்பி தானே, நீ தான் பிடிக்கணும், ஒழுங்கா புடி.
டாக்டர், என் பையன் நீங்க கீழே போட்டீங்களா? ஒழுங்கு முறையதான் அவன் அழுத நிறுத்துங்க.
அம்மா, ஐசக்கோட அழகைய எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியுமா? அங்கிள், நீங்க கொஞ்சம் யானை மாதிரி முட்டி போடுங்களேன்.
என்னது, நான் யானை மாதிரி முட்டி போடணுமா? மேடம், என்ன உங்க பொண்ணு லூசா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒழுங்கா யானை மாதிரி முட்டி போடுங்க, இல்லைன்னா என் பையன் அழுத நிறுத்துங்க.
ஆ போடுறேன், இந்தாங்க. என்னங்க மேடம், உங்க பையன் இன்னும் அழுதுகிட்டே இருக்கான்?
அவனுக்கு எப்படி தெரியும் நீங்க யானை? ஒழுங்கு மரியாதை யானை மாதிரி கத்துங்க.
ஆ.
பாத்தீங்களா, என் பையன் எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறா. டாக்டர், கத்துறத நிறுத்தாதீங்க, இல்ல என் பையன் அழுவான்.
என்ன ஃபேமிலியில நான் வந்து மாட்டினேன்.
哎呦我的妈！